இந்த வைபு வைபும்பாங்கல்ல, அதை பார்த்துருக்கீங்க. இப்போ பாரு, இதுதான்டா பொங்கல் வைப்பு.
பொங்கலே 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 பொங்கலே.
தமிழ்நாட்டிலேயே ஏன் உலகத்திலேயே பொங்கலை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண ஒரு ஆள், கொண்டாட்டம்னா கொண்டாட்டம், அப்படி ஒரு கொண்டாட்டம். அவன் ஒரு ஆள் கொண்டாடினது நாம் எல்லாருமே கொண்டாடின மாதிரி இருந்துச்சு பாருங்க.
பொங்கலே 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 பொங்கலே.
எப்படி? ஆனால் ஒரே ஒரு டவுட்டு, அண்ணன் போட்டுட்டு கொண்டாடுறாப்புலையா இல்லை போட போகிறன்ற சந்தோஷத்தில் கொண்டாடுறாப்புலையா? எந்த ஆங்கிளில் கொண்டாடுறாப்புலன்னு தெரிய மாட்டேங்குது. யோ சட்டியை பாரியா, இன்னும் அரிசியே போடல, அதுக்குள்ளே பொங்கலுக்கு போயிட்டேன். ஆனால் பக்கத்தில் அவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷம். போகிறப்பயே வந்து சிக்னல்லாம் கொடுக்குறாப்புல, பொங்கலே பொங்கல். இந்த சொல்லுவாங்கல்ல, தெய்வமே என் தெய்வமே அப்படிமா இல்லை, பொங்கலே பொங்கலை சிக்னலை தூக்கி விட்டு இல்லை எல்லா பொங்கலையும் இப்படி கொண்டாடுவாப்புலையா, இல்லை இந்த பொங்கல்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான பொங்கலா, ஏன் அண்ணன் இவ்வளோ உற்சாகமாக இருக்காப்புல, ஏற்கனவே அக்கா எதுவும் வாங்கித்தாரேன்னாங்களா, இல்லை ஒரு நாளைக்கு உன் இஷ்டத்துக்கு எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கன்னாங்களா? ஒரு குழந்தை எந்த அளவுக்கு வந்து குதூகலமாக இருக்குமோ அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து அண்ணே செம்ம ஹாப்பி. இப்படி ஒரு சந்தோஷம் நேச்சுரலாக வருதுப்பா. இந்த சரண கோஷம் போடுவாயோ ஐயப்பன் கோயிலுக்கு, அந்த அளவுக்கு சாமியே சரணம் ஐயப்பன்ற மாதிரி பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் வேறு லெவலில் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. பட் ஆனால் இந்த சந்தோஷம் கடைசி வரைக்கும் நிலைக்கணும்னா என்ன பண்ணுறது? நாமளும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறோம். இந்த அளவுக்கு ஒரு எனர்ஜியோ, இந்த எனர்ஜி எங்கேயுமே கிடையாது, டவுனே ஆகாதுன்னு நினைக்கிறேன். அநேகமா இப்போ இது போட்டு இவ்வளவு தூரம் வந்து தெளிவால் இருக்கவே முடியாது. பக்கத்தில் உட்காந்து பொங்குற வரைக்கும் அடுப்பை பற்றவே வைக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அண்ணன் கத்துற கத்துலையே பொங்கி அது மாட்டுக்கு புஷ்வானா மாதிரி மேலே போயிட்டு கீழே இறங்க, அந்த அளவுக்கு ஒரு ஃபுல் எனர்ஜி. என்டையர் கிராமத்துக்குமே வந்து அண்ணன் தான் பொங்கல் வீடு வீடாக போயிட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ போட்டு அடிச்சுட்டு போய் நினைக்கிறேன். பட் அப்பார்ட் ஃப்ரம் that அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்க. அந்த ஹாப்பினஸ்ஸு ஒரு அளவோடு இருந்துட்டால் எல்லாருக்குமே அது நல்லது. இல்லை அப்படின்னா வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் அது, பாவம். பட் அவர் இந்த பொங்கலுக்கு மட்டும்தான் எப்படி கொண்டாடுவாப்பிலையா, இல்லை தீபாவளி, இல்லை மற்ற நாட்கள் எல்லாத்துக்கும் வந்து இதே அளவுக்கு இருப்பாப்புலையா? அண்ணனை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எனர்ஜி கம்மியாச்சுன்னா அண்ணனை கூட்டிகிட்டு போயிடுவாங்க போல. அண்ணன் கம்மியாக இருக்குது, நீங்கள் வந்து ஏன்னா கொஞ்சம் எல்லாரும் ரீசார்ஜ் பண்ணிட்டு போயிடலாம். அவர் வந்துட்டாலே போதும், அவர் வேறு எதுவும் பண்ண வேணாம். அவரோட அந்த எந்தூசியாசம், அவரோட அந்த ஒரு கொண்டாட்டம், அந்த வைப்பும் பயங்கர வைப்பு வைப்பும் பயங்கர. உண்மையிலேயே இதுதான்டா வைப்பு, பயங்கரமான வைப்பு, அல்டிமேட் வைப்பு. இந்த மாதிரி வைப்பு தமிழ்நாடு பூரா இருந்துச்சுன்னு வைங்களேன், இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு வந்து இருக்கு, அண்ணன் அளவுக்கு யாரும் மேட்ச் பண்ண முடியுமான்னு தெரியல. அண்ணனுக்கு மட்டும் இல்லை, அத்தனை பேருக்கும் பொங்கல் கொண்டாட்டம், வரப்போகிற தீபாவளி கொண்டாட்டம், எல்லா கொண்டாட்டமும் அண்ணன் மாதிரியே அத்தனை பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆண்டவன்ட்டு வேண்டிக்கிறோம்.